வணக்கம் ஒளிவண்ணன் சார். அறிவியல் அறிவோம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து அறிவியல் சார்ந்த ஒரு சில விஷயங்களை நாம பேசிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆஹ் போன முறை நாம பேசும்போது சட்டத்துறையில் இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கறத பத்தி நாம இந்த இந்த எபிசோட்ல பேசலாம் அப்படின்னு பேசி சொல்லி நிறுத்தி இருந்தோம். ஆஹ் நீங்க ஒரு சில சட்ட கல்லூரிகள்ல இருக்கிற மாணவர்களையும் சந்திச்சு பேசியிருக்கீங்க. சோ அதன் அடிப்படையில என்னுடைய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, சட்டத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் செயல்பாடு இப்ப எந்த அளவுக்கு இருக்கு? How far has it reached in the law department?
உலக அளவில் வந்து எந்த துறைகள்லாம் பாதிக்கப்படும், அதாவது பாதிக்கப்படும் அப்படின்னா எந்தெந்த துறைகளில் வந்து செயற்கை நுண்ணறிவு மிக அதிக அளவில் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றதுதான் கரெக்ட். பாதிப்பதுங்கிறது கூட நெகட்டிவான வேர்டு. எந்தெந்த துறைகளில் அதிக அளவு பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லும்போது சட்டத்துறை தான் மிக வந்து அருகாமையில் அருகில் மிக பெருசாகவும் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெருமளவில் வந்து பயன்பாட்டுக்கு வந்துடும்னு சொல்றாங்க. புள்ளி விவரங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியல, ஏன்னா இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு. மேலை நாடுகளில் இதை ஓரளவுக்கு நிறைய பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் நாம கேட்குற செகண்டரி சோர்சஸ்ல பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது.
ஓகே, இப்போ சட்டத்துறையிலயும் ஏஐ வந்தாச்சு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெளி தெளிவா தெரி தெரிஞ்சிருக்கு. சோ இது சார்ந்த ஏதாவது உதாரணங்களை நீங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பகிர்ந்துட்டு இருக்காங்களா, இல்ல நீங்க ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
நீங்க இந்த முதல்ல அடிப்படையான ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணுங்க பத்மா. என்னன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதெல்லாம் வந்து இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னா, எதெல்லாம் ஒர்க் வந்து ரெப்பிட்டேட்டிவ் நேச்சர் இருக்கோ, எதுலெல்லாம் குவான்டம் ஆஃப் இது டேட்டா அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹேண்டியா வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
உதாரணமா வந்து சட்டத்துறை எடுத்துக்கிட்டா, நம்ம ஒரு ஒரு சீனியர் அட்வொகேட்டுக்கும் ஒரு புதுசாக லா காலேஜ்ல இருந்து வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ப்ராக்டிஸ் பண்றவருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ம்
மி மிகப்பெரிய வித்தியாசம் அப்படின்னா, அந்த சீனியர் அட்வொகேட் வந்து ஒவ்வொரு இயர்ஸ் ஆஃப் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் நேரடியாக பார்த்த வழக்குகள், மற்றதெல்லாம் படித்த ரெஃபரன்சஸ், இதெல்லாம் சேர்ந்து வந்து அவர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ரிச்சாக இருப்பார். இப்போ நீங்கள் அவர்கிட்ட ஒரு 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 கேஸை பற்றி பேச போகும்போதோ, ஒரு கேஸோட தன்மையை வந்து வழக்கினுடைய தன்மையை அவரால் எளிதில் வந்து புரிஞ்சிக்க முடியும்.
ம் ம்
அதே மாதிரி நாளைக்கு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் வந்து நடக்கும்போது அவரால் அதை வந்து சரியாக வந்து அந்த வழக்குக்காக பேச முடியும். காரணம், அவர் அவர்கிட்ட நிறைய தரவுகள் அவருக்குள்ள இருக்கு. இப்போ நம்ம யாரை சமூகத்துல அறிவாளின்னு சொல்றோம், யார் வந்து முட்டாளுன்னு சொல்றோம். முட்டாளுங்கிறவங்க பெருசா ஒரு செய்தியுமே இருக்காது, ஒரு எம்டி கேஸா தான் இருப்பான்.
ம்
ஆனா அறிவாளிங்கிறவன் நிறைய செய்திகளை உள்வாங்கியிருப்பான் இல்லையா? அதே மாதிரி தான் இங்க செயற்கை நுண்ணறிவு. இப்போ நீங்க உங்ககிட்ட வந்து ஒரு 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 துறையில உங்ககிட்ட நூறு பாயிண்ட்ஸ் இருக்கு, புள்ளிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட பத்து தான் இருக்கு அப்படின்னா என்னை விட நீங்க நேச்சுரலி வந்து நீங்க more knowledgeable and information rich, intelligent இல்லையா? அந்த நாலேஜை நீங்க வந்து அப்ளை பண்ணும்போது ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன்.
பட் இங்கே வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம பத்து நூறுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது செயற்கை நுண்ணறிவினுடைய கேப்பபிலிட்டி வந்து ஆயிரம் பத்தாயிரம் மடங்குக்கு வந்து அதால் செய்திகளை வந்து உள்ள வைக்க முடியும்.
ம்.
Millions and billions of information. அதாவது இந்திய வழக்காடு மன்றங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா வழக்காடு மன்றங்களையும் நடந்த எல்லா காலகட்டங்களையும் நடந்த வழக்குகளுடைய விவாதங்களையும் அதனுடைய தீர்ப்புகளையும் தனக்குள்ள உள்ள வச்சுக்க முடியும். அந்த ஒரு அது நம்ம நம்ம மூளைன்னு சொல்ற மாதிரி அது தனக்குள்ள வந்து ரிசோர்ஸை வந்து வச்சுக்க முடியும். அப்போ எந்த வழக்கினுடைய தன்மையும் வந்து உடனே வந்து அதால் அதை அதை உள்வாங்கிக்கிட்டு சொல்ல முடியும். என்ற ஒரு நண்பர் வந்திருந்தார், வழக்கறிஞர் நண்பர், நீண்ட கால நண்பர்.
ம்.
அவரை பேசிகிட்டு இருந்தபோது நான் கிளம்பணும், எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படின்னா, நான் இருங்க நம்ம கிளப்புக்கு போய் சாப்பிடலான்னு கூட சொன்னபோது, இல்லை எனக்கு நான் போய் நிறைய அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தெல்லாம் இப்போ வந்து எடுக்க எடுக்க சொல்லியிருந்த ஜூனியர்ஸ் கிட்ட அந்த எக்ஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் போய் பார்த்துட்டு நான் அப்ரூவ் பண்ணி இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நாங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொன்னார். நானும் அவர்கிட்ட வேடிக்கையாக சொன்னேன், எனக்கு ஒரு ஃபைல் அனுப்புங்களேன் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அப்படின்னா. அவர் ஆச்சரியத்தோடு என்னை பார்த்தார், அப்புறம் அனுப்பிட்டார். நான் எனக்கு கையில் வந்த உடனே அதை அந்த பிடிஎஃப் வந்து நான் செயற்கை நுண்ணறிவு கருவியை கொண்டு அதில் என்ன செய்திகள் இருக்குது, என்னெல்லாம் க கேள்விகள் கேட்க முடியும் அப்படின்னு நானே ஒரு ஒரு தோராயமாக ஒரு அஞ்சாறு கேள்விகள் கேட்டு அந்த விடையை வந்து மொத்தமாக ஒரு ஐந்து பத்து நிமிடங்களில் நான் அவருக்கு அனுப்பிட்டேன். காரில் போனவர் திரும்ப பதினஞ்சு நிமிஷத்துல திரும்ப வந்துட்டு என்னடா ஆச்சு, என்ன வாட்ஸ் ஹேப்பனிங் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
ம்.
அதுக்காக இப்போ தொடர்ச்சியாக நான் போய் ஒரு சட்டக்கல்லூரிலையோ பேச வேண்டிய வாய்ப்பு வந்தது. அப்படின்னா அது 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 சட்ட சம்பந்தமான ஒரு டாக்குமெண்ட் கூட இல்லை, அது ஒரு மெடிக்கல் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு நாவலாக இருக்கலாம், இல்லை எதுவாக வேணாலும் இருந்தாலும் அதால் அதை உள்வாங்கி கொண்டு படித்து விட்டு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு திறமை. அது இப்போ நீங்கள் ஒரு இப்போ மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக இருந்தால் உங்களால் அந்த துறையில் மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியும்.
ம்.
இன்னொருத்தர் வந்து legal ப்ரொஃபஷனலாக இருந்தால் அதில் தான் சொல்ல முடியும். நான் நான் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் பர்சன்னா என்னால் அதுல இருந்து தான் சொல்ல முடியும். ஆனால் எல்லாத்துல இருந்தும் அதால் பதில் சொல்ல முடியும். என்ன வேடிக்கை அப்படின்னு சொன்னால், கேட்குறவங்களுக்கு எந்த லெவலில் வேணாலும் அதை இறங்கி பதில் சொல்ல முடியும். நான் சட்டக்கல்லூரியில் போய் பேசினேன்.
ம்.
நான் பேசும்போது ஒரு ஒரு லைவாக ஒன்றை வந்து நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சேன். நீங்கள் எனக்கு வந்து ஒரு ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் காப்பீஸ் கொடுங்க,
ம். ம்.
கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பீஸ் கொடுங்க. அது எவ்வளோ பேஜஸ் இருக்கும்ல, நார்மலாக வந்து ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்கலாம், சில நேரங்களில் two hundred three hundred pages கூட இருக்கலாம்.
ம்.
இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பீஸ் எனக்கு நீங்கள் பிடிஎஃப்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கினேன்.
ஆமா.
எனக்கு அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை நான் வந்து செயற்கை நுண்ணறிவு கருவியை கொண்டு அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். நான் போன முன்னால் ஒரு தடவை பேசும்போது உங்கள்கிட்ட சொன்னேன், ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் is important. இது வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ காப்பிங் மிஷின் மாதிரி, ஜெராக்ஸ் மிஷின் மாதிரி இந்த பக்கம் கொடுத்தா அந்த பக்கம் வரதில்லை.
எஸ்.
இப்போ நீங்கள் எப்படி ஒரு அறிவு தளத்தில் உட்காந்து எங்கிட்ட கேள்வியை கேட்டு வெளியில் வாங்குறீங்களோ அதே மாதிரி தான் அது. அப்போ அதுக்கிட்ட கேட்கும்போது அந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கேஸ் வந்து Maneka Gandhi versus union government, இன்னொரு கேஸ் வந்து நம்ம இங்க ராஜீவ்காந்தி மர்டர் கேஸ்ல வந்து Nalini versus union government case, இந்த ரெண்டுத்தோடைய ஜட்ஜ்மெண்ட்டோட எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து நான் வாங்கி அதை அதை வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப முன் முன்வரிசையில் உட்கார்ந்திருந்தவர்கள் எல்லாம், அதாவது மாணவர்கள் அல்லாத பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள் ரொம்ப கொஞ்சம் லிட்டில் டேக்கன் அபேக், ஷாக், எப்படி இது மாதிரி அப்படிங்கிறது. இதுதான் உண்மை, இதுதான் நடைமுறை. அப்போ இனி இனி வந்து மிகப்பெரிய வேலைகளை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய வேலைகள், டாக்குமெண்ட்ஸை படிக்கிறது, டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷன் எடுக்கிறது, அதை டிரான்ஸ்லேட் பண்றது, அதில் பற்றி உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த கருவி வந்து பெருமளவில் பயன்படுங்கிறது உண்மை. இதை இதை வந்து நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மேலை நாடுகள் எல்லாம் இது ரொம்ப போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத இப்போ சொல்லலாம்.
ஓகே, அப்போ இன்ஃபர்மேஷன் is wealth அப்படிங்கிற அடிப்படையில இந்த ஏஐ வந்து ஒரு ஒரு ரிச் சோர்ஸா இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு அப்படிங்கிறது சொல்ல வரீங்க.
இருங்க இருங்க, ஒரே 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 ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன். இதுல வெறும் எஸ் இன்ஃபர்மேஷன் is wealth மட்டும் இல்லை, இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்றதுல தான் இருக்குது.
எஸ்,
வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை பற்றி அடுத்து பேசுவோம்.
ஓகே.
எப்படி வந்து மரபு ஜெனட்டிக் இன்ஜினியரிங்ல வந்து அதோடைய அதோட பவர்ஃபுல் இதை எப்படி யூஸ் பண்றாங்க.
ம் ம்
It it is not just information, அந்த இன்ஃபர்மேஷனை எப்படி ப்ராசஸ் பண்றாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு பயோமெடிக்கல்ல எடுத்துக்கலாம், இல்லை நியூக்ளியர் ஃபியூஷன் எடுத்துக்கலாம். இங்கே எப்படி இந்த இன்ஃபர்மேஷனை குயிக்காக ப்ராசஸ் பண்ணுது அப்படிங்கிறதுல தான் ஏ.
ஓகே.
இது தவிர இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, நிறைய பேருக்கு வந்து விளங்குறதே இல்லை.
ம்
நேற்று கூட ஒரு நண்பர் சொன்னார், அது என்ன சார் நம்ம நம்மளை மீறி போயிருமாங்கிறார். அங்கதான் தப்பு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அதை கற்றுக்கிட்டே இருக்கு. இது மெஷின் லேர்னிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அதில் நான் சொன்னது போல நீங்கள் தவறுன்னு சுட்டி காட்டினீங்கன்னா அந்த தவறை திரும்ப செய்யாது, அது கற்றுக்கிட்டே இருக்கு.
ம்
அப்போ என்ன ஆகும்னா, இது இப்போ ஒரு நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வரும்போது அது ரொம்ப சிறு குழந்தையா இருந்துக்கலாம், இருபத்தி மூணுல வரும்போது இது கொஞ்சம் வளர்ந்ததா இருக்கலாம். இன்னைக்கு வந்து அது ஒரு பத்து பையன் பன்னிரெண்டு வயசு பையனா இருக்கு. இன்னும் அது பதினெட்டு வயசு இருபது வயசு பையன் மாதிரி அது அது வரும்போது எப்படி அவன் வந்து தன்னுடைய தந்தையை வந்து தாண்டி வந்து தந்தைக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறோம், கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் வந்துடும்.
ம்
ஏன்னா அது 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 ஒவ்வொரு நாளும் வந்து கத்துக்கிட்டே இருக்கு.
ம் ம்
அதுதான் இதோடைய மிக மிக முக்கியமான சிறப்பம்சம். It's not just இது இருக்க கம்ப்யூட்டரை நீங்க அதை பார்த்துருக்கீங்க. கம்ப்யூட்டிங்ல வந்து நிறைய தரவுகள் உள்ள வச்சுக்க முடியும், நம்மளால பண்ண முடியாத வந்து கம்ப்யூட்டர் பண்ணுதுங்கிறதெல்லாம் பழைய கதை. அந்த க அதை ப்ராசஸ் பண்ணி அதை கொண்டு போய் கொடுக்கறது, மூணாவது வந்து தினம் கத்துக்கிறது.
ம்
இது இதுதான் இதோடைய மிகப்பெரிய சிறப்பம்சம்.
அப்போ அது நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி ஸ்டோர் ஆயிருக்கு, அழகா ப்ராசஸ் பண்ணி நம்ம குவேரிஸ்க்கெல்லாம் ஆன்சரும் கொடு கொடுத்துட்டு இருக்கு. அண்ட் தொடர்ந்து அதை தன்னை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ இவ்வளோ ஒரு ஹோல்சமா அது ஒரு அதோட ப்ராசஸ் இருக்கும்போது என்னோட அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது ஒரு துறையில இல்ல பல துறைகளில் மனிதர்களுக்கான வேலைகளை இது இல்லாம செஞ்சிடுமா? அதாவது ஹியூமன்ஸ்க்கு, மேன்கைண்டுக்கு வேலை இல்லாம இல்லைன்னா அவங்களுடைய அளவு குறையிற மாதிரி ஏதாவது செயல்பாடுகள் நிகழ வாய்ப்பு?
இன்ன இன்னைக்கு அப்படிலாம் ஒன்றும் அந்த மாதிரி ஒரு பெரிய அச்சம் இல்லை.
ம்.
ஆனால் நிச்சயமா இதை தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் மிக முக்கியம். ஏன்னா இப்போ இது வழக்கறிஞர்கள்லாம் மொத்தமாக இல்லாமல் பண்ணிருமானா தவறு.
ம்.
அறிவி செயற்கை நுண்ணறிவை பற்றி தெரிந்த வழக்கறிஞர்கள் வந்து செயற்கை நுண்ணறிவு தெரியாத வழக்கறிஞர்களை வந்து தாண்டி போயிடுவாங்கங்கிறது உண்மை.
ம். ம்.
எப்படி வந்து எண்பதுகளையும் தொண்ணூறுகளையும் நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் உங்களுக்கு கணினி அறிவு இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் வந்து கல்லாதவராக தான் கருதப்படுவீர்கள் அப்படின்னு நினைச்சது போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும்போது நீங்கள் செயற்கை நுண்ணறிவு அறிவில்லை என்றால் நீங்கள் என்னதான் வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் இல்லை பிஹெச்டி வாங்கிட்டு வந்தால் கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜீரோ தான். நான் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ் சொல்கிறேன். இது வந்து பர்சனல். இது நான் சென்ற முறை வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது எனக்கு வந்து ஒரு விமானத்தில் ஒரு பிரச்சனை வந்தது.
எஸ்.
எனக்கு அந்த ஏர்லைன் கம்பெனிக்கும் பொதுவாக இந்த மாதிரி வந்தால் நான் விட்டுருவோம். ஆனால் இந்த தடவை நான் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அதோட அந்த வழக்குக்கு நாங்கள் பதிவு பண்ண அந்த என்டையர் டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா கோர்ட்டில், அதை வந்து நான் வந்து கேட்டிருந்தேன் சமீபத்தில் வழக்கறிஞர்கிட்ட கேட்டு வாங்கினேன்.
ம்.
அஃப்கோர்ஸ் நம்ம அதை படிச்சு தான் கையெழுத்து போட்டு போனாலும் நமக்கு அது அப்போ ஒன்றும் பெருசாக விளங்கலை. இப்போ அது விளங்காதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எழுதியிருக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ நான் இப்போ வாங்கினது காரணம் இதை வந்து நம்ம நமக்கு இப்போ ஒரு ஒரு கட்டத்தில் வந்து எது கையில் கிடைச்சாலும் கொண்டு போய் வந்து ஏஐல போட்டு பார்த்துறது என்னதான் வருது அப்படிங்கிறது. அப்படி போட்டு செய்யும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து அது கொடுத்தது, அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்குதுன்னு. அப்புறம் முக்கியமான ஒரு கேள்வி முடிச்சோன்னு கேட்டேன், இந்த மாதிரி வந்து கேஸ், இந்த கேஸை வந்து நீங்கள் வந்து எப்படி பார்க்குற, இதில் வந்து எனக்கு ஃபேவரபிளாக வந்து ஏதாவது தீர்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது அது சொல்லுச்சு, நீ உன்னுடைய எவிடன்சஸ்லாம் கரெக்டாக, நீ சொன்ன எவிடன்சஸ்லாம் கரெக்டாக கொடுத்துட்டி அப்படின்னா நீ வின் பண்ணுற சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. நான் உடனே அடுத்தது எஸ் அடுத்த ஒரு கேள்வி கேட்டேன், இதே மாதிரி இந்த அந்த குறிப்பிட்ட கம்பெனி வந்து இதே மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது சிக்கியிருக்கு அப்படின்போது ஒரு அஞ்சு பிரச்சனைகளை சொல்லுச்சு.
ஓ.
அஞ்சு கேசஸ், டிஃப்ரெண்ட் கேசஸ் என்கிட்ட இருக்குது.
ம். ம்.
அது இது இங்கே சொல்றது சரியா வராது. அந்த அஞ்சு கேசஸையும் வந்து அஞ்சு கேசஸும் வந்து துரதிருஷ்டவசமா ஆர் அந்த பேசஞ்சர்ஸ்க்கு அதிர்ஷ்டவசமா it went against the airlines. Airlines வந்து காம்பன்சேஷன் கொடுத்தது. அப்புறம் என்னுடைய பிரச்சனையை வந்து சொன்னபோது வேற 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 எந்தெந்த ஏர்லைன்ஸ்ல இதே மாதிரி பிரச்சனை போது எல்லாத்தையும் வந்து வந்து அது கொடுத்தது.
ஓகே.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும் பத்மா. என்னன்னா, ஒரு போன வருஷம் மே மாதம் யூஎஸ்ல ஒரு கோர்ட் கேஸ்ல இதே மாதிரி தான் ஒரு லாயர் வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய ஜூனியர்ஸ் கிட்ட சொல்லி இதெல்லாம் எடுத்துட்டாங்க.
ம்.
எடுத்து ஒரு ஒரு பத்து கேசஸை வந்து சைட் பண்றாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் போய் பார்த்தா அதுல வந்து ஆறு ஏழு கேஸ் உண்மையாவே நடக்கவே இல்லை.
ஓ.
அந்த அந்த எதிர் சைட்ல வந்து ப்ரூவ் பண்றாங்க, இந்த மாதிரி எங்க ஏர்லைன்ஸ் வந்து இந்த மாதிரி கேஸ். அது இப்போ நான் கூட ஒரு அஞ்சு கேஸ் சொன்னேனே தவிர இந்த அஞ்சு கேஸ் உண்மையான எனக்கு தெரியாது.
ம், ம், ம்.
இப்போ இதை யார் சரி பார்க்கணும்? இப்போ நான் இப்- அது கொடுத்துச்சுன்னு கொண்டு போய் பண்ணும்போது court has warned also, court is continuously saying that use of artificial intelligence வந்து should be restrained, அதை வந்து ஜுடிஷியஸாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கோர்ட்ஸ் பார்க்குறாங்க. இப்போ இப்- இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வழக்கறிஞர் தேவை. இப்போ நீங்க ஒரு பத்து கேஸோட அந்த பத்து கேஸோட உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு ரொம்ப ஈஸி.
ம்.
இப்போ நிறைய க- பேர் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வந்து காப்பீஸ் எல்லாம் ஏற்கனவே கொண்டு வந்துட்டு, இப்போ லெக்ஸஸ் நெக்ஸஸ் போன்ற கம்பெனிகள் கொண்டு வந்து நீங்க போய் நோ டைம் வந்து அதை வந்து கண்டுபிடிக்கலாம். அதெல்லாம் செய்யாம நீங்க இங்க வீட்டில் பண்ணிட்டு எடுத்து போய் நாளைக்கு கோர்ட்ல கொடுக்கும்போது there is a risk of embarrassment. ஒரு விஷயம், இது நடந்தது போன வருஷம். நம்ம இப்போ இந்த ஒரு வருஷம் இல்லை, ஒரு வாரத்திலேயே நம்ம எவ்வளவு மாற்றங்கள் பார்த்து கொண்டே இருக்கோம். அதை வச்சு உடனே நம்ம குறை சொல்ல முடியாது.
ஆயிட்டே இருக்கு. ம்.
அது போன வருஷம் அது ஆறு ஏழு வயசு பையன், ஏழு வயசு பையன்கிட்ட போய் நீங்க வந்து அஹ், ஏதாவது முக்கியமான ஒரு கேள்வி கேட்டால் அது த- ஏதோ தத்து பித்துன்னு சொல்லலாம். அதை வச்சுக்கிட்டு நீங்க மொத்தத்தையும் டிஸ்கண்டினியூ பண்ண முடியும். இன்னைக்கு வந்து அதை வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிட முடியாது. இன்னைக்கு வந்து அது பன்னிரெண்டு பதிமூணு வயசு பையனா வளர்ந்துருக்கு. இப்போ இது இது போக போக வந்து அதோடைய உண்மைத்தன்மை வந்து நிறைய வரும். பட் எப்படி வந்தாலும் சரி, மனிதர்களுடைய தேவை வந்து மிக முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதுக்கு வந்து உண்டு. ஆனா இதை எவ்வளவு தூரம் வந்து இப்போ ஓவராலா வந்து இப்ப பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து வர காலம்தான் பதில் சொல்லும்.
ஓகே, சோ இத பேஸ் பண்ணி தான் என்னுடைய அடுத்த கேள்வியும் இருக்கு சார். இப்போ நீங்க ஒரு சில உதாரணம் சொன்னீங்க. இது ஏஐ சார்ந்த செயல்பாடு அப்படிங்கறதால உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறத நானும் கேட்க வந்தேன். சோ இன்னும் ஃபர்தரா அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் ஏதாவது இருக்குங்களா சார்?
அஹ் இது இப்போ நீங்க நான் சொன்னது போல தாங்க. அதாவது இப்போ, அஹ், இப்- இப்போ அது வந்து ஒரு ஆறு ஏழு வயசு குழந்தையா இருக்கும்போது சொன்ன விஷயங்களும் பத்து பன்னிரெண்டு வயசு வரும்போது உண்மைத்தன்மைகள் வந்து கு- அது அதை அது அதை வச்சு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிட முடியாது.
ம்.
நீங்க வெரிஃபை பண்ணிக்கங்க, அவ்வளவுதான்.
ம், ம். Okay, okay.
அஹ் அது அதை அதை வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரும்போது அதோட அதோட மொத்த ஃபீச்சரே மாறிடும்.
ம்.
ஒரு முப்பது வயசு மனுஷனா வந்து ஒருத்தன் வரும்போது அவன் அவனுடைய கம்ப்ளீட் வந்து அவன் அப்பாவுக்கு வந்து வந்து இப்போ என்னோட சன் எனக்கு சொல்ற மாதிரி அவன் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ற மாதிரியும், நானும் வந்து நிறைய வாட்டி வந்து எப்படி இதெல்லாம் நமக்கு தெரியலன்னு கேட்டுக்கிற மாதிரியும் நிச்சயமா இந்த நிலைமை வரும்.
ம்.
அதனால இ- இன்னி இன்னைக்கு வந்து வந்து யாரா இருந்தாலும் சரிங்க, உ- அதை வந்து எப்பவுமே ஒரு டூ பர்சன்ட் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நம்பகத்தன்மை இல்லாம அதை கொண்டு போனாதான் நம்மளால வந்து முழுமையான உண்மையை அடைய முடியும். அஹ் அந்த yes yes.
எஸ், ஃபேக்ட் செக் கண்டிப்பா தேவை. Okay, okay. So நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க ஒளிவண்ணன் சார். இதுல எனக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வருது. உங்களுக்கு என்ன டவுட் எதுனாலும் நீங்க நேரா சாட் ஜிபிடி கிட்ட தான் பேசுறீங்க அப்படின்றது மட்டும் தெரிய வருது. I think you really enjoy the process. So மேலும் நம்ம தொடர்ந்து பேசலாம். இன்னும் வெவ்வேறு அடுத்த டாபிக்ல, இன்னும் அடுத்த எபிசோட்ல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை நம்ம பேசலாம். Thank you.
Thank you so much madam, thank you.